ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை தன்னையறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. குரு சிஷ்யன் பற்றிய கருத்து. உபதேசம் பெற வேண்டும் என்றும் அதன் மூலம் தனக்கு ஈஸ்வர ஐக்கியம் கிடைக்க வேண்டும் என்றும் முதலில் உபதேசிப்பது மனமாகும். உபதேசம் பெற்ற பிறகு அந்த உபதேசத்தை செயல்படுத்தி அனுபவப்படுத்துவதற்கும் கடமைப்பட்டது மனமாகும். ஆகவே அந்த மனம்தான் குரு. ஆனால் மனம் அதற்கு காரணமாக மட்டும் இருப்பதால் மனத்தை காரணகுரு என்றும் உபதேசித்த ஆளை காரியகுரு என்றும் சொல்லப்படுகிறது. நாம் எதையெல்லாம் காணவும் கேட்கவும் அறியவும் செய்கின்றோமோ அது காரியமும், காண்பதற்கும் கேட்பதற்கும் அறிவதற்கும் அடிப்படையாக இருப்பது எதுவோ அது காரணமும் ஆகும். காண்பது உலகம், அப்பொழுது அது காரியகுருவும், அதற்கு காரணமாக இருக்கிற மனம் காரணகுருவும் ஆகும். அதனால்தான் குரு சிஷ்யன் என்ற நிலைமை இல்லை என்று சொல்ல காரணம். எனவே சித்த வித்தையை உபதேசித்தவரை குரு என்று கருதக்கூடாது. எனவே குரு சிஷ்யன் முறை இல்லை என பிதா அருளிச் செய்துள்ளனர். நம்மை குருவென்ற நிலையில் நம்மிடம் யாதொன்றும் சொல்லக்கூடாதென்றும், நம்மை ஓர் உயர்ந்த பதவியில் உள்ளவர் என்று எண்ணி நம்மோடு யாதொருவரும் பழகக்கூடாது. நம்மோடு சமத்துவமாகவும் சிநேகிதனாகவும் சகோதரனாகவும் பழக வேண்டியது. நம்மை யாதோர் ஆளுக்கும் எச்சமயத்திலும் நாம் இருக்கின்ற எந்த இடத்திலும் வந்து காணவும், அவருடைய உத்தேசம் ஏதானாலும் அதை நம்மோடு சொல்லவும் செய்யலாம் என பிதா கட்டளையிட்டுள்ளார். பிரதிபலன்கள். சித்த வித்தை உபதேசம் கொடுப்பதற்கு எவ்வித பிரதிபலனும் பெறக்கூடாது. இந்த வித்தை ஜீவனை காப்பதற்கு உதவுகிறது. ஜீவனை காப்பதற்கு உதவுகிற செயலுக்கு எவ்விதமான பிரதிபலனும் பெறக்கூடாது. அப்படி வாங்குபவர் மகா சண்டாளராவார். எவரும் பிரதிபலன் கொடுத்து உபதேசம் வாங்கக்கூடாது. அவருக்கு ஓரிரு நேரங்களுக்கு உணவு வழங்கலாம். உடை இல்லாவிட்டால் உடைகள் கொடுக்கலாம். அவர் அவற்றை பெற தகுந்ததாகும். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.